F B I தலைவர் காஷ் பட்டேலுக்கு தார் காரை பரிசாக அளிக்கும் ஆனந்த் மகேந்திரா. சமீபத்திய சமூக ஊடக உரையாடலில் ஆனந்த் மகேந்திரா புதிதாக நியமிக்கப்பட்ட எஃப் பி ஐ இயக்குநராக காஷ் பட்டேலுக்கு மகேந்திரா தார் பரிசளிக்கலாம் என்று சூசகமாக தெரிவித்துள்ளார். மகேந்திரா குழுமத்தின் தலைவரான ஆனந்த் மகேந்திரா சமூக ஊடகங்களில் சுறுசுறுப்பாகவும் நகைச்சுவையாகவும் பதிலளிப்பவர் என்று அறியப்படுகிறார். சமீபத்திய சமூக ஊடக உரையாடலில் புதிதாக நியமிக்கப்பட்ட எஃப் பி ஐ இயக்குநரான காஷ் பட்டேலுக்கு மகேந்திரா தார் பரிசளிக்கப்படலாம் என்று ஆனந்த் மகேந்திரா சூசகமாக தெரிவித்துள்ளார். மகேந்திரா எக்ஸ் தளத்தில் பட்டேலினுடைய படத்தை பகிர்ந்து, kash patel எஃப்பிஐயின் புதிய இயக்குனர், இவர்கிட்ட வச்சுக்க முடியாது போல, பார்த்து இருங்க என்று தலைப்பிட்ட போது இந்த உரையாடல் தொடங்கியது. மகேந்திராவின் பதிவுக்கு வந்த எண்ணற்ற பதில்களில் அர்ஷித் என்ற எக்ஸ் பயனர், இவருக்கும் தார் கிஃப்ட் பண்ணுங்க சார் என்று கேட்டார். அதற்கு ஆனந்த் மகேந்திரா ம் அப்படின்னும் தார் வண்டிக்கு சரியானவர்தான் இவர் என்றும் பதிலளித்திருந்தார். அசாதாரணமான சாதனைகள் செய்த தனிநபர்களுக்கு மகேந்திரா வாகனங்களை பரிசளிக்கும் பழக்கம் ஆனந்த் மகேந்திராவுக்கு உண்டு. இதற்கு முன்பு இந்தியாவின் முதல் கையில்லாத வில்லாளியான ஷீத்தல் தேவிக்கு மகேந்திரா ஸ்கார்பியோ என் காரையும், கிரிக்கெட் வீரர் சார்பராஸ் கானின் தந்தை நௌஷாத் கானுக்கு அவரது மகனின் வாழ்க்கைக்கு அவர் செய்த பங்களிப்பிற்காக தார் காரையும் பரிசாக அளித்தார். இதற்கிடையில் இதற்கிடையில் kash patel பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எஃப் பி ஐ ஒன்பதாவது இயக்குநராக அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றார். பதவியேற்பு விழாவின் போது பட்டேல் பகவத்கீதையின் மீது கை வைத்து உறுதிமொழியும் ஏற்றார். வாஷிங்டன் டிசியில் உள்ள வெள்ளை மாளிகை வளாகத்தில் உள்ள ஐசனோவர் நிர்வாக அலுவலக கட்டிடத்தில் இ இ ஓ பி எனப்படும் இந்திய ஒப்பந்த அறையில் அமெரிக்கா அட்டர்னி ஜெனரல் பாம் போண்டி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். படேலின் நியமனம் ஒரு முக்கியமான மைல்கல்லாகும். ஏனெனில் எஃப்பிஐயினுடைய தலைவராக இருக்கும் முதல் இந்திய அமெரிக்க இவர் என்றும் போற்றப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.